ShaMedia Tamil இஸ்லாத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இந்த வீடியோவை பார்த்துக் கொண்டிருக்கும் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பலருக்கும் ஒரு கேள்வி வரும், இஸ்லாம் ஏன் ஒருவருக்கு நான்கு மனைவிகள் வரை அனுமதி கொடுத்தது? வரலாற்றுப் பின்னணி. இஸ்லாம் வரும் முன் எத்தனை பெண்களை வேண்டுமானாலும் திருமணம் செய்து கொள்ள முடிந்தது. பெண்களுக்கு எந்த உரிமைகளும் இல்லை. அவர்கள் பாதுகாப்பின்றி அடிமைகளைப் போல் நடத்தப்பட்டார்கள். அந்த காலத்தில் இஸ்லாம் வந்து பெண்களுக்கு உரிமைகள் கொடுத்தது, திருமணத்தை கட்டுப்படுத்தியது. அதிகபட்சம் நான்கு மனைவிகள் வரை மட்டுமே அனுமதித்தது. ஆகவே இது அதிகரிப்பு இல்லை, மாறாக ஒரு கட்டுப்பாடு. அல்லாஹ் கூறுகிறான்,
Quran சூரத்துன் நிசா வசனம் மூன்று.
உங்களுக்கு விருப்பமான பெண்களில் இரண்டோ மூன்றோ நான்கோ திருமணம் செய்து கொள்ளுங்கள். ஆனால் உங்களால் நீதமாக அனைவரிடமும் சமமாக நடந்து கொள்ள முடியாது என அஞ்சினால் ஒரு பெண்ணை மட்டும். இதன் அர்த்தம் இது அனுமதி மட்டுமே, கட்டாயமல்ல. மிக முக்கியமான நிபந்தனை முழுமையான நீதியும் சமத்துவமும். ஒவ்வொரு மனைவிக்கும் சமமான உணவு, உடை, வீடு, நேரம் ஆகியவை கொடுக்க வேண்டும்.
ஏன் அனுமதிக்கப்பட்டது? உஹத்து போருக்குப் பின் பல முஸ்லிம் ஆண்கள் வீரமரணம் அடைந்தார்கள். அவர்களின் விதவைகள் மற்றும் அனாதைகள் சமூகத்தில் பாதுகாப்பின்றி இருந்தார்கள். அத்தகைய சூழலில் ஒரு ஆண் இன்னொரு பெண்ணை திருமணம் செய்வது அவர்களை வறுமையிலிருந்து காப்பாற்ற, அவர்களுக்கு மரியாதையுடனும் உரிமையுடனும் வாழ்வளிக்க, அனாதைகளை பாதுகாக்கும் பொறுப்புடன். இது தனிப்பட்ட விருப்பம் அல்லது காமம் காரணமாக அல்ல, பொறுப்பு மற்றும் நீதி காரணமாக. Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை. Nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், யாருக்காவது இரண்டு மனைவிகள் இருந்தால் அவர்களில் ஒருவருக்கு அதிக பாசம் காட்டி மற்றொருவருக்கு அநீதி இழைத்தால் அவர் மறுமை நாளில் ஒரு பக்கம் சாய்ந்து எழுப்பப்படுவார். Hadees அபூ தாவூத். அதனால் பல மனைவிகள் வைத்திருப்பது எளிதல்ல. அது கடினமான பொறுப்பு, சமத்துவம், நீதி ஆகியவற்றை தேவைப்படுத்துகிறது. இஸ்லாம் பாலிகமியை பலதார மணம் உருவாக்கவில்லை, மாறாக அதை கட்டுப்படுத்தி நீதியுடனும் பொறுப்புடனும் வைத்தது. இது பெண்களுக்கு உரிமையும் பாதுகாப்பும் வழங்கிய ஒரு சிறந்த தீர்வாகும். வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ShaMedia TamilIslam
சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.